இடிபாடுல சிக்கி இறந்தவர்களினுடைய அந்த தலைமுடிய அவர் எடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இங்கிருந்த 2 வீடுகள் மேலேயும் அந்த பாறையானது விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நொடி பொழுதுல நடந்த சம்பவம் அப்படின்றதுனால யாராலையுமே எதுவுமே பண்ண முடியலன்றது அவங்க வந்து சொல்லக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடியும். இந்த பகுதியில் வந்து அந்த 7 பேரும் சிக்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ராஜ்குமார், ராஜ்குமாரினுடைய மனைவி மீனா, அவங்களுடைய 2 குழந்தைகள், அது போக 3 குழந்தைகள் அப்படின்னு அதுல வந்து ஒரு 5 பேரை மீட்கப்பட்ட இடம் இந்த இடத்துல இருந்து மீட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ராஜ்குமாரும் இன்னொரு குழந்தையும் அந்த பகுதியிலிருந்து மீட்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த நாய் தொடர்ச்சியாக இந்த இடத்தையே வட்டமிடக்கூடிய காட்சிகள் பார்க்குறோம். அந்த நாயும் வந்து அந்த ராஜ்குமாரனுடைய உடல் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து மோப்பம் பிடிச்சி இந்த மீட்பு படையினருக்கு காண்பிச்சது. ஏன்னா இந்த பகுதியிலேயே சுற்றி வரக்கூடிய ஒரு நாயாக இருக்குது. உண்மையாகவே திருவண்ணாமலையினுடைய இந்த காட்சிகள் வந்து இதுவரைக்கும் யாரும் பார்த்திராத காட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க. Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு திருவண்ணாமலையில் இருக்கோம். குறிப்பாக திருவண்ணாமலையில் ஏற்பட்ட அந்த மழையின் காரணமாக அந்த பாறை சரிஞ்சது, நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துல தான் இருக்கும். இங்கே தான் அந்த குடும்பம் வாழ்ந்த வீடு அப்படின்றது இருந்தது. நம்ம பார்த்துருப்போம் அந்த மீட்பு பணிகளின் சமயத்தில் எப்படி இருந்தது அந்த காட்சிகள் அப்படின்னு. அந்த பொக்லைன் வச்சு அந்த இதுகள்லாம் எடுக்கக்கூடிய அந்த காட்சி அப்படின்றது யாராலையுமே பார்க்க முடியாததாக இருந்ததுன்றது தான் தமிழ்நாட்டினுடைய நிலைமையாக இருந்தது. என்ன நடக்கும் அப்படின்றது இருந்தது. ஏன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த பாறையானது விழுந்ததன் பிறகு நிச்சயமாக அவங்க உயிரோடு இருப்பாங்க, அவங்கள உயிரோட மீட்கக்கூடிய பணியாக அது நடக்கும் அப்படின்னா. ஆனால் இங்கிருந்த சூழ்நிலை அப்படியானதாக இல்லை. உடனேவே அந்த பணிகள் அப்படின்றது ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லாத மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட சனிக்கிழமை பெய்த மழையின் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை 4 மணி அளவில், கிட்டத்தட்ட 4லிருந்து 4:30 அப்படின்னு சொல்கிறாங்க தோராயமாக, அந்த அளவில் இந்த பாறையானது சரிஞ்சு விழுகக்கூடியது இங்கே நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கிருந்த 2 வீடுகள் மேலேயும் அந்த பாறையானது விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த சில வீடியோக்களை எல்லாம் பார்க்க முடிஞ்சது. அதில் சொல்லப்போனால் அந்த பாறையானது உருண்டு விழுகலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த பாறையானது அந்த மண்ணோட சேர்ந்து சரிஞ்சு விழுந்த காட்சிகளை பார்க்குறோம். ஒருவேளை அந்த பாறை உருண்டு இருந்தால் நிச்சயமாக இதுக்கும் மேலே நிறைய ஆபத்துகள் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சம்பவம் நடக்கும்போது இங்கிருந்து அக்கம் பக்கத்தில் நிறைய பேர் இந்த காட்சிகளை பார்த்துருக்காங்க. சொல்லப்போனால் அந்த மீனா அப்படின்றவங்க இந்த பாறை விழுந்து சிக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் கண்கூடாக பார்த்துருக்காங்க. ஆனால் ஒரு நொடி பொழுதுல நடந்த சம்பவம் அப்படின்றதுனால யாராலையுமே எதுவுமே பண்ண முடியலன்றது அவங்க வந்து சொல்லக்கூடிய அந்த செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட அந்த மழை இதுக்கு முன்பு பெய்திருந்த மழை அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கோம். அங்கே வந்து எவ்வளவோ மழை வந்தாலுமே கூட அது யதார்த்தமாக எப்பவும் போல தான் இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து இந்த மண்ணெல்லாம் சரியக்கூடிய காட்சிகள்லாம் நாங்கள் பார்த்துருந்தோம் அப்படின்றதையெல்லாம் பதிவு செஞ்சுருந்தாங்க. அப்படி பெய்த மழையில் அங்கிருந்து அந்த பாறையானது வந்து இங்கே இந்த வீட்டு மேலே விழுந்ததாக சொல்கிறாங்க. நம்ம இந்த காட்சிகளையெல்லாம் பார்க்க முடியும்.
இந்த பகுதியில் வந்து அந்த 7 பேரும் சிக்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜ்குமார், ராஜ்குமாரினுடைய மனைவி மீனா, அவங்களுடைய 2 குழந்தைகள், அது போக 3 குழந்தைகள் அப்படின்னு அதில் வந்து ஒரு 5 பேரை மீட்கப்பட்ட இடம் இந்த இடத்துல இருந்து மீட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராஜ்குமாரும் இன்னொரு குழந்தையும் அந்த பகுதியிலிருந்து மீட்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்ம சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்குறோம். மோப்ப நாயும் வந்தது. அதுக்கப்புறம் இங்கிருந்த மக்கள் வந்து சில பேர் அடையாளம் காண்பிச்சிருக்காங்க, எந்த இடத்துல வந்து அவங்க மாட்டியிருந்தாங்க அப்படின்றது. கிட்டத்தட்ட எல்லா இடமும் ஒன்றாக இருந்ததுனால அந்த 5 பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த சரிவு ஏற்பட்ட நிலையில் திங்கட்கிழமை மீட்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று இரவு தான் வந்து மீதி 2 உடல்கள், அதாவது ராஜ்குமாரும் இன்னொரு குழந்தையும் வந்து மீட்டிருக்காங்க. அதுக்கு உதவி செய்ததை வந்து இந்த பகுதியில் நம்ம பார்த்துருப்போம், இந்த வீடியோ காட்சிகளை பார்க்க முடியும். அவங்க வளர்ப்பு நாய் அப்படின்றது ஒன்று இருக்குது. வளர்ப்பு நாய்னா இந்த பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நாய் ஒன்று இருக்குது. அந்த நாயை வந்து அவங்க தான் பராமரிக்கிறாங்க. இந்த பகுதியில் தான் தெரியக்கூடிய நாய்னு அந்த நாய் தொடர்ச்சியாக இந்த இடத்தையே வட்டமிடக்கூடிய காட்சிகள் பார்க்குறோம். அந்த நாயும் வந்து அந்த ராஜ்குமாரனுடைய உடல் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து மோப்பம் பிடிச்சி இந்த மீட்பு படையினருக்கு காண்பிச்சது. எங்களுக்கே அது நெகிழ்ச்சியாக இருந்தது உள்ளிட்ட பல விஷயங்களை சொல்கிறாங்க. எவ்வளவோ வருத்தமாக இருந்தாலும் அந்த வளர்ப்பு நாய் அப்படின்றது வந்து அதை வந்து காண்பிச்சு கொடுத்தது அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த இடத்த நம்ம பார்க்குறோம். இந்த மழையெல்லாம் நின்று இன்னைக்கு இந்த மீட்பு பணிகள் இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த வீடுகளில் அதன் ஒட்டி இருக்கக்கூடிய வீடுகள் தான் இது. இந்த ராஜ்குமார் மீனா அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த வீடுல அங்கே வந்து புதைந்திருக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே இன்னும் மீட்பு படையினர் வந்து துரிதமாக செயல்பட்டு அந்த வேலைகளெல்லாம் ஒரு பக்கம் செய்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு புறம் இந்த இடிபாடுகளில் இந்த பாறை இடுக்கில் சிக்கியிருந்த அந்த உடல்களையெல்லாம் மீட்டு அவங்களுக்கான அந்த இறுதிச் சடங்கு அப்படின்றது இன்னொரு புறம் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையாகவே திருவண்ணாமலையினுடைய இந்த காட்சிகள் வந்து இதுவரைக்கும் யாரும் பார்த்திராத காட்சிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பல தலைமுறைகளாக நாங்கள் இங்கே வாழ்ந்து வரோம். ஆனாலுமே இப்படியான ஒரு காட்சியை நாங்கள் பார்த்தது இல்லைன்றது தான் பல பேரும் பதிவு செஞ்சுருக்காங்க. இப்படியான ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்றத நாங்கள் எதிர்பார்க்கலன்னு சொல்கிறாங்க. இந்த நிலச்சரிவுக்கு பிறகாக வரக்கூடிய செய்திகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஐஐடியினுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய பாறைகள் அப்படின்றது வந்து மீண்டும், அதாவது ஒரு மிதமான மழை பெய்தால் அதனால் ஆபத்து எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மீண்டுமே கனமழை அப்படின்றது பெய்தால் நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய பாறைகள் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசும் இது குறித்து சொல்லும்போது இந்த மக்கள் விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கான இடத்தை நாங்கள் ஒதுக்கி கொடுக்குறோம், மாற்று ஏற்பாடு செய்கிறோம் உள்ளிட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. துணை முதலமைச்சர் நேரில் பார்வையிட்ட சமயத்தில் இந்த செய்தியை பதிவு செய்திருந்தார். அதே போல் நிறைய அமைச்சர்கள் இந்த பகுதியை வந்து பார்க்குறாங்க, என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு. ஏன்னா இங்கிருந்த மக்கள்லாம் பாதுகாப்பாக, ஏன்னா மறுபடியும் எந்த ஒரு சேதமும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுனால இங்கே இருக்கக்கூடிய முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்தாலும் கூட இந்த பாறையை நம்ம பார்க்குறோம். இங்கே இருந்து அந்த சரிஞ்சு பாறையானது விழுந்து அந்த வீட்டில் விழுந்திருக்கக்கூடிய இடங்களை பார்க்குறோம். இங்கே அண்ணா, அது என்னண்ணா? இங்கே எடுங்க.
இந்த இடிபாடில் சிக்கி இறந்தவர்களினுடைய அந்த தலைமுடிய அவர் எடுக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். உண்மையாலேயே ஒரு இந்த ஜேசிபியில் வந்து அந்த உடல்களையெல்லாம் மீட்கும் போது மீதி இருந்த இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உடல் பகுதிகள்லாம் அந்த பாகம் பாகமாக எடுத்து எடுத்து அந்த காட்சிகளை எல்லாம் கூட நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் இதன் பிறகும் கூட இங்கே இருக்கக்கூடிய அந்த பாறைகள் எல்லாம் பார்க்குறோம். இது வரைக்கும் அந்த பாறைகளை பார்க்கும்போது ஒரு அச்சம் இல்லாத சூழல் இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு பிறகாக ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக இந்த பாறைகளும் எப்போ விழுமோ அப்படின்ற அச்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே அதிகபட்சமாக கூலி தொழில் செய்யக்கூடியவங்க தான். அவங்களுக்கான அந்த வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதுனால மாற்று ஏற்பாடு செய்யணும்னு தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்காங்க. இந்த மழை நின்று அந்த உடல்கள் மீட்கப்பட்டு இறுதி சடங்கு ஒரு புறம் நடந்துகிட்டு இருந்தாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய காட்சிகள் இன்னுமே வந்து கோரமாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளை எல்லாம் அந்த பொருட்களை எல்லாம் எடுக்கக்கூடிய காட்சிகள் உள்ளிட்ட பல விஷயம் பார்க்குறோம். ஆனால் இதுக்கு ஒரு சரியான நிவாரணம் தேவை. அந்த உயிரிழந்த குழந்தைகள், ராஜ்குமாரினுடைய 2 குழந்தைகள், அது போக 3 குழந்தைகள் அப்படின்னு மொத்தம் 7 உயிர்களை வந்து இந்த பாறையானது பழி வாங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதற்கு சரியான நிவாரணத்தை கொடுக்கணும், அவங்களுக்கான மாற்று ஏற்பாடு. ஏன்னா அந்த குழந்தைகளை பெற்ற தாய்மார்களுக்கான அந்த வாழ்வாதாரத்துக்கான சூழ்நிலை எல்லாத்தையும் உருவாக்கணுன்றது தான் இவங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது அப்படின்றதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீட்பு பணியில் ஈடுபட்ட சமயத்தில் மோப்ப நாய்களும் சரி, அந்த பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் பல படையினர் அந்த பணியில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதே சமயத்தில் அந்த ராஜ்குமார், ரம்யா அப்படின்னு அந்த குழந்தை, இவங்களுடைய உடலை வந்து அடையாளம் காண்பிச்சது இங்கே அந்த சொன்னோம் இல்லையா, அவங்களுடைய வளர்ப்பு, அவங்களுடைய பராமரிப்பில் இருக்கக்கூடிய இந்த நாய் தான் இதுதான் வந்து காண்பிச்சு கொடுத்தது அப்படின்றத வந்து இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பகுதியிலேயே சுற்றி வரக்கூடிய ஒரு நாயாக இருக்குது. நம்மளும் பார்க்குறோம், நேற்றிலிருந்தே இந்த நாய் அந்த பகுதியிலேயே வந்து இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த இடத்துல சாந்தின்றவங்க அவங்க வந்து அவங்களுக்கும் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த இடத்துல சிக்கியிருந்த சமயத்தில் இந்த ஓடுகளையெல்லாம் உடைச்சு தான் அவங்கள உள்ளிருந்து மீட்டிருந்தாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்களை யாராவது கவனிக்காமல் போயிருந்தா அதுவுமே ஒரு பெரிய ஆபத்தாக முடிஞ்சிருக்கும்னு சொல்கிறாங்க. துரிதமாக செயல்பட்டு இந்த ஓடுகளையெல்லாம் உடைச்சு இந்த பகுதியிலிருந்து தான் அவங்கள மீட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.